வாழைக்காய் பொரியலுக்கு அவிய போட போகிறேன். வாழைக்காய் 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 முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு அவிய போடணும். குழம்புக்கு காய் அவிய போடணும். சாம்பார் பொடி போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு காய்கறி எல்லா காய்கறியும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். சீன அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, மாங்காய்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு வேக போடணும். எண்ணெய் ஊற்றி லேசாக கிண்டி ஒரு கிண்டு கிண்டணும். கொஞ்சம் சின்ன சின்ன கேரட்டாக காய்கறி லேசாக த துவக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு அவிய போடணும். கொஞ்சம் சூடு ஏற்றி கொஞ்சம் இப்போ காய்கறி கொஞ்சம் லேசாக சூடு ஏற்றி துவக்கியாச்சு. இப்போ மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு வேக போட்டுடணும். மாங்காயை கடைசியில் தான் போடணும். குழம்பு கொதிக்கும் போது தான் போடணும். மாங்காய் எப்பவுமே போடக்கூடாது. காய்கறிக்கு தேவையான உப்பை கொஞ்சம் போட்டுக்கணும். குழம்புக்கு தேவையான வத்தல் பொடி, சாம்பார் சாம்பார் பொடி போடணும், அது பிறகு போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வத்தப்பொடி சேர்த்துக்கணும். வத்தல் பொடி கொஞ்சம் பார்த்து சேர்க்கணும், குறைச்சி சேர்க்கணும். தண்ணி ஊற்றி வேக போட்டுடலாம் காய். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். காய் மூங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். போதும். காய் நல்லா வேகட்டும்.
வாழைக்காய் அவிஞ்சிட்டான்னு பார்ப்போம். வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காய் அவிஞ்சிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிய வச்சுக்கலாம். இந்த காயும் நல்லா அவிஞ்சிட்டு, குழம்பு காயும் நல்லா வே வேக ஆரம்பிச்சிட்டு குழம்பு இப்போ எல்லாம் வேக வேக கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துட்டு நல்லா முக்கால் வேக்காடு வெந்துட்டு இப்போ வந்து நம்ம பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்துடலாம் குழம்புக்கு. புளி சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. இப்போ அரைச்ச தேங்காய், ஏற்கனவே பருப்பில் சீரகம் பூடுலாம் போட்டு வெள்ளைப்பூடு சீரகம் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இது இது கொஞ்சமாக சீரகம் போட்டு தேங்காய் போட்டு அரைச்சிருக்கேன். தேங்காயை கொதிக்க வச்சுருக்கேன். குழம்புக்கு உரப்பு புளிப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். சாம்பார் பொடியை தண்ணியில் போட்டு கரைச்சி ஊற்றணும். ஏன்னா பருப்புலாம் சேர்த்து நம்ம வீட்டில் சேர்த்த சாம்பார் பொடி கட்டி விழுந்துடும். அதனால் கரைச்சி தான் போடணும். இப்போ தாளிச்சுக்கிடுவோம். முதல்ல குழம்ப தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சாம்பார் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே காயில் போட்டு வேக போட்டிருக்கோம், அதனால இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம் உப்பு. பருப்புக்கு பருப்பு அவிக்கும் போதே காயம்லாம் போட்டாச்சு, அதனால தாளிச்சத்தை மட்டும் தாளிச்சு ஊற்றியாச்சு. குழம்பு உரப்பு உப்பு உப்பு உரப்பு புளிப்புலாம் பார்த்துக்கணும். இப்போ சாம்பார் பொடியை இப்போ கே சேர்த்துக்கலாம்.
வீட்டில் திரித்த சாம்பார் பொடி, மிளகு, சீரகம், கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு திரித்தது, எல்லா சாமானும் போட்டு திரித்தது. அதனால் இல்லை ரொம்ப வேண்டாம், அதில் ஒரு ஸ்பூன், டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டு ஊற்றி கரைச்சி அதில் ஊற்றணும். இல்லைன்னா கட்டி விழுந்துடும். பருப்புலாம் போட்டு நல்லா வறுத்து தான் திரித்து வச்சுருக்கோம். இருந்தாலும் சீரகம், காயம் எல்லாமே, மல்லி எல்லாமே சேர்த்துருக்கோம். மசாலா சாமான் எல்லாம் சேர்த்து வறுத்து திரிச்சிருக்கோம். கட்டி விழுந்துடக்கூடாது. அதனால் இந்த குழம்பு இந்த கொதிக்க ஸ்டேஜ் வந்துட்டு இப்போ இந்த இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். சாம்பார் நல்லா கரைச்சாச்சு. இப்போ அதை சேர்த்து சாம்பார் சா நல்லா கொதித்த உடனே சாம்பார் பொடி வாசமும் வந்துடும். நல்லா சாம்பார் நல்லா கொழு கொழுப்பும் கிடைக்கும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் த திரித்த சாம்பார் பொடி எல்லாம் வறுத்து மிக்சியில் திரி திரித்து தான் வச்சுருக்கேன். டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிடணும் தேவையானதை. இப்போ எல்லாம் சரியாக இருக்குது. குழம்பு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் மாங்காய் போடணும். மாங்காயை இப்போ சேர்க்கக்கூடாது, மூடி வச்சிடணும், கொதிக்கட்டும். குழம்பு தீயை குறைச்சி வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டேன். சிம்மில் வச்சா போதும். சிம்மை விட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே தீயை குறைச்சி வச்சுட்டேன். மூடி அப்படி திறந்து வச்சு கொதிக்கட்டும். ஏன்னா பொ சாம்பார் பொங்கி சிந்திடும். சாம்பார் பொடி பொங்கி சிந்திடும். வாழைக்காய்க்கு தாளிக்கும். வாழைக்காய் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கணும். வாழைக்காய் கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கணும்.
வாழைக்காய் வாழைக்காய்க்கு வத்தல் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பொடி உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வாழைக்காய் அவியும் போது உப்பு போட்டு தான் அவியப்பட்டிருக்கோம். அதனால் இந்த பவுடர் உப்பு கொஞ்சம் தேவையானபடி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்த பிறகு தேவைன்னா போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அதை பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். வாழைக்காய் பொரியலுக்கு தேங்காய் சேர்த்து, தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த சாம்பார் பொடி பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மாங்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பொரியல் நல்லா வெந்துட்டு பொரியலை இறக்கி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
சாம்பாருக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லம் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டு மசாலா வாடெல்லாம் போயிட்டு சாம்பார் நல்லா ரெடி ஆகிட்டு. ஓகேங்களா? நல்லா ரெடி ஆகிட்டு மாங்காயெல்லாம் போட்டு கொதித்து இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலை பிச்சு போட்டுக்கணும். சாம்பார் இறக்கி வச்சிடலாம்.